மோ சிதைந்து தேயுமே ஜென்மமோ மரணமோ இன்றே தீருமே ராமென்ற ரெண்டு இது கம்பர் பாடின பாடல் கம்பராமாயணத்தில் வருது ராமாங்கிற ரெண்டு எழுத்து நீங்கள் சொன்னால் பிறவி பிணியே தீர்மா விஷ்ணு நாம ஆயிரத்தெட்டு நாமாவும் பாட உங்களுக்கு நேரம் இல்லையா முடிஞ்ச நேரமெல்லாம் ராம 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 ராமனு ஜபம் பண்ணுங்க சஹசிரநாமன் சொன்ன புண்ணியம் கிடைக்கும் அதுக்கு நீங்க கோதண்ட ராமர் படத்தை வச்சு வணங்குங்க சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்து காட்டி தினமும் கும்பிடுங்க ராம ராம ராமன் நீங்க சொன்னாலே போதும் வேற ஒரு இதுவும் சொல்ல வேண்டாம் பெண்ணுக்கு நல்ல வரணமைய என்ன செய்ய வேண்டும் நல்ல வரன் அமையதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகர் கோயிலுக்கு போய் மூணு நெய் தீபம் போட்டு முருகருக்கு செவ்வரளி சாத்தி உங்கள் பொண்ணுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதகத்தை ஜெராக்ஸை சுவாமி பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணணும் கல்யாணம் வந்துடும் ராசி உத்தர நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக உத்திரத்தில் பிள்ளையும் ஊரணியில் வயல் வயலுன்னு சொல்லுவாங்க சொத்து சொகம் இருக்கும் ராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் முக்கியமாக நடக்கும் நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க பேக் பெயினுக்கு நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை சொன்னீங்கன்னா அருமையான எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க நீங்கள் வேலை அது ரொம்ப முடியலைன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் லீவ் எடுங்க ஒரேடியாக லீவ் எடுத்தால் வேலையில் பிரச்சனை வந்துடாதா பார்த்துக்கோங்க கும்பராசிக்கு இப்போ ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கறேன் ரொம்ப நல்ல நேரம் சனியோட இது இருந்தாலும் குரு பார்க்குறதுனால நிவர்த்தி கிடைக்கும் போல விஷயங்களோட விசாக நட்சத்திரம் முருகருக்குள்ள நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு போய் நீங்கள் அர்ச்சனை செய்து கும்பிட்டா நல்லா இருப்பீங்க இப்போ பாருங்கள் வைகாசி விசாக திருவிழா திருச்செந்தூரில் வரும் முருகப்பெருமானுடைய விசாக நட்சத்திர திருவிழா வைகாசி மாதம் திருச்செந்தூரில் ஜாம் ஜாம்னு நடக்கும் நீங்கள் ராம ஜபமே பண்ணுங்க கோயிலில் உட்காந்து சொன்னாலும் சரி வீட்டில் உட்காந்து சொன்னாலும் சரி படுத்துக்கிட்டேனாலும் சரி ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க வேறு ஒன்றும் சொல்ல வேண்டாம் ராம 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 சொன்னாலே போதும் உங்கள் பிரச்சனைக்கு வழி வந்துடும்